எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோட பேர் வைரம். இன்னைக்கு கரை பக்கம் போய் ஓடையில் இறக்க போகிறேங்க. நேற்று போய் பார்த்தோம்ல, கொஞ்சம் தண்ணி இருக்குது. இன்றைக்கி இறக்குவோம். ரொம்ப நொண்டுறாங்க. இருக்க 3 உருப்படி, இந்த 2 4 5, அதுக்கப்புறம் நம்ம தெனாவட்டு நொன்றா எல்லாமே சேர்த்து போட்டு வந்துருச்சு. நானும் மருந்து போட்டு தவிச்சிட்டேன், ஸ்ப்ரே அடிச்சிட்டேன், வேப்பானா போட்டு பார்க்குறேன். என்ன கடைசியில் டிடி ஊசி தான் போடணும், வேறு வழி இல்லை. அது போட்டால் தான் கொஞ்சமாவது இந்த புழு அண்டை விடாமல் பண்ணிட்டேன். அந்த காலில் குழம்புல புழு ஏறிச்சுன்னா போச்சு, புழு தான் ஏற விடக்கூடாது. அதான் இன்றைக்கி ஓடையில் போய் இறக்குவோம். வெயில் அடிக்கிறதுனால தண்ணிக்குள்ளே இறக்குனா கொஞ்சமாவது உணர்ந்துடும். எப்படியும் குட்டி நம்புற அளவுக்கு தண்ணி இருக்கும்னு நினைக்கிறேன். போய் பார்ப்போம் இன்னைக்கு. நாடா ஒன்றும் செய்யாது போ, அந்த நாய் அதோடு ஒதுங்கிடும். நாயை பார்த்தாலும் போய் போடா வைக்கலே கச்சா போ கச்சா, நீலாம் முட்டு வேலை நட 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 போ, அது ஓடு ஒதுங்கி நடாங்க. என்ன நாய் தானே என்ன செய்ய போகுது, போங்க நீ ஓடு ஓடு. ஆ போயிடுச்சு வாரு, போயிடுச்சா? ஆ போயிடுச்சு. உம்ச்சாய் உம்ச்சாய் வா உம்ச்சாய், அது போயிடுச்சு. ஓடியா வா. ஆ வா கச்சா போயிடுச்சு. மைக்கில் விட்டாமல் பார்க்குறேன். அப்புறம் வாடா து டாத்து குட்டியம்மா குட்டியம்மா விட்டாமல் பார்க்குறியா? அப்படியே டைனோசர் டைனோசர் மஞ்சள் தினாலப்பா விட மாட்டேன்டுது. வா வா. எங்கே வரி குதிரை கடைசியில் வர்றா. கண்ணுமை கூட பரவாயில்லைங்க, நல்லா நடக்கிறா. நம்ம கருவச்சி தாங்க என் முள்ளு குத்துச்சே எடுத்து மண்ணெண்ணெய் போட்டேங்க, நல்லா இருந்துச்சு. திருப்பி மறுபடியும் சேத்து புண்ணு இருக்கும் போல் நொண்டு தான் தான் லைட் லைட்டாக ஊன்றா. அவளால் முடிஞ்சாலும் ஊண்டி ஊண்டி போடுறா கால் வலிக்கு. வரி குதிரை தான் மொத்தம் நடக்க முடியாமல் போயிட்டா. கன்னி ஊட்டியோட ஏதோ பரவாயில்ல அழைச்சழைச்சு நடக்குது. இவ கூட பரவாயில்ல. வாங்க நீ வையாப்பில் வாங்க இன்னைக்கு. அதனால தான் சேத்து பக்கமே கொண்டு போகாமல் கொண்டு போகிறேன். அங்கே எப்படி இருக்குன்னு தெரில. இல்லை வேறு உருள் நல்லா உருள் தின்னுங்க. அந்த ஓரத்தில் இருக்க கொடி சூப்பர் கொடியாக இருக்குது. ஆத்தடி ஆத்தா தண்ணியே இங்கே இவ்வளோ இருக்குங்க. ஆத்தி அங்கிட்டலாம் எப்படி இருக்குன்னு தெரில. இன்றைக்கி மாவனே நம்ம எல்லாம் செத்தோம். இன்றைக்கி எல்லாரும் நீச்சடிப்பாங்க, ஏன்னா ரொம்ப ஆழமாக இருக்கும். நானே நீச்சடிக்கணும் போல், நல்லா ஏன் நெஞ்சுக்கு வந்துடும் போல். சரியான தண்ணி கூடி போச்சுங்க. நைட்டுக்குள்ளே முப்பது தண்ணி ஏறி போச்சு. வா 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 டைனோசரே வா டைனோசரே, இன்றைக்கி நீயே நீச்சடிப்ப. அடிக்கிற அடியில் நல்லா நீச்சல் கற்றுக்கிடலாம், எல்லா நீச்சலும் அடிக்கணும். ஐயா ஏறுறா, அவ எப்படி எக்கு போட்டு மேலே ஏறி அம்மிக்கிட்டா, எல்லாத்துக்கும் ஒரே இதை அம்மிக்கிட்டா. வாடா, இல்லாட்டி இவனை மேலே எக்கு போட்டேன்னா மொத்தமாக கொப்பு உடஞ்சிடும். அது எங்கிட்ட மைக்கில் ஏறியா, மைக்கில் இங்கிட்டு வந்து அமுக்கலாம். எவனாவது ஒருத்தர் வளர்த்தியாக இருக்க வரணும். டைனோசர் அங்கே போய் திண்டுக்கு இருக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் போல். நான் வந்துட்டியா, இந்தா தின்னு, இது கூட தின்னு. இந்த அவர் நல்ல குளம் இருக்குது, தின்னு. எங்கே பார்க்குற நீயே? ஆ எக்க பாரு. ம் ஆ இந்த இருக்குது. எக்கு போட்டால் பிடிச்சி தின்றும், எக்கு போட மாட்டேங்குது, ஹைட்டுக்காக இருக்குது. எங்கிட்டாவது இழுங்கடா, ஆளுக்கு ஒரு பக்கம் இழுத்துனுங்கடா. இந்த இவங்க ஒரு பக்கம் பிரிஞ்சுட்டாங்க, எல்லா பக்கம் கொடி நல்லா வளர்த்துருச்சு. இருங்கடா அந்த கொடியை இழுத்துறேன்டா. இந்தடா அமைக்கி விட்டால் போதும், இழுத்துருவாங்க அவனா வந்து. அங்கே பக்கத்தை விட இந்த பக்கம் கொஞ்சம் கம்மியாக தான் மேடு இருக்குது. அந்த பக்கம் இன்னும் கொஞ்சம் திறந்தா போய் நம்ம இறங்க முடிய இடம் வந்துருச்சு. அதுலேருந்து கொஞ்சம் இறங்கணும். எப்படியும் மேய்ஞ்சிக்கிட்டே போகட்டு. 2-3 கொடியை கடிச்சிட்டு உள்ளே போவோம். ரொம்ப ஈரத்துக்குள்ளே பள்ளத்துக்குள்ளே மட்டும் போட விடாமல் நல்லா மேட்டை பார்த்து இறக்கணும். அதுக்கு தான் பிளான் போடுறேன். இதாங்க கொஞ்சம் ஆழமாக தெரியுது. எனக்கு தெரிஞ்சு இந்த பக்கம் ஆழம் இல்லாத மாதிரி தான் தெரியுது. பாப்பா எப்படி இருக்குன்னு. நான் வரி குதிரை வந்தாச்சு, வரி குதிரை அவ்வளோதான். வரி குதிரை ஒரு மாதிரி சொன்னங்கிட்ட அன்றைக்கி வீட்டில் போட்டால் கத்துறா, பூச்சியை காணோம்னு அவ கத்துறா, பூச்சி நல்லா நடக்கிறா. இரு உனக்கு ஊசி இன்னும் வேறு வழியில இங்கே மருந்தெல்லாம் போட்டேன். நான் கடைசியில் ஒரே ஆப்ஷன் டிடி ஊசி தான் போடணும். அதுதான் பண்ணணுங்க. டிடி ஊசி நோண்டுறதுக்கெல்லாம் போட போகிறேன். சென்னக்குட்டிக்கு போடலாமான்னு கேட்டுட்டு டிடி ஊசி போட வேண்டியதான். ஏன்னா நானும் மருந்து போட்டேன், கேட்குது. ஒரு ஒரு ஆடு கண்ணுமைக்கு நல்லா கேட்டுச்சு. அது போக நம்ம யார் ரிக்கி பாண்டிக்கு நல்லா கேட்டுச்சு. நம்ம இதுக்கு யார் கருவாச்சிக்கும் வரிக்கு வரைக்கும் போடணும். தெனாவட்டு வேறு நொன்றா அவள் முள்ள என்னன்னு பார்க்கணும். தண்ணியை கடந்துட்டு தான் போய் பார்ப்போம். முதல்லாம் தித்தி செடினா கடிக்க மாட்டாங்க பாருங்க, எல்லோரும் தித்தி செடியாக ராவுறாங்க. கழுத குடிசைனாலும் போதும்டா சாமி, பசியில் எதவா திப்பம் தின்றாங்க, வேறு வழி இல்லடி. இதான் பச்சை இப்போதைக்கு. இந்த விட பச்சைலாம் கிடைக்கிற கஷ்டம், அதுவும் மார்கழி மாதத்தில். கருவச்சி பார்க்குறா, என்னடா இவ்வளவு தண்ணி இருக்கே, நம்மளை இதுக்குள்ளே தானே இறக்க போகிறானா, ஐயோ மாட்டினேன். நின்று பார்த்தா கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் பார்த்தா இன்னைக்கு மாட்டோம்டா தெரிஞ்சுக்கிட்டா அவளே. ஆஹா இன்னைக்கு மாட்டோம், இன்றைக்கி நீச்சடிக்கிறது கன்ஃபார்ம். ஆனால் இதில் ஒரு ப்ளஸ்ஸு என்னென்னா, ஆடு மாடு காய் கால் வளைஞ்சிருந்தா, அது போக கால் ஒடிஞ்சிருந்தா இந்த மாதிரி தண்ணிக்கெல்லாம் போட்டு நீச்சடிக்க விட்டால் கால் சரியாயிரும்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு தண்ணிக்குள்ளே போகிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன நம்ம தென்னா விட்டு கண்ணு மீதே நரசனை ஒன்றும் செய்யாதுன்னு நினைக்கிறேன். இதை விட்டால் வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு ஆப்ஷனே இல்லை. எனக்கு வேறு வழி இல்லை ஆத்தா, இன்றைக்கி இதைத்தான் பண்ணணும் ஆத்தா, அந்த மாதிரி ஆகி போச்சு இன்றைக்கி. உள்ளே நீச்சடிக்கிறது கன்ஃபார்ம். டி வாங்க எல்லாம் இறங்குமா, ரெடியா? ஆய் அங்கிட்டு போகாதீங்க, சும்மா இறங்குங்க, ஒன்றும் செய்யாது, தண்ணி கம்மியாக தான் இருக்குது. நட எல்லாம் இறங்கி ஓடி போயிடலாம். ஓடியம்பா பா அப்படியே வாங்க, எப்படினாலும் இறங்கி தான் ஆகணும். வாங்க அப்படியா தன்னா விட்டு கொம்பை பிடிச்சா தான் இறங்கலாம். ஒன்றும் செய்யாது, வா வா வா, ஒன்றும் செய்யாது, வா இறங்க வா வா, அவ்வளோதான். ஓடி இறங்கி ஓடி வா. டைனோசர் நீ தான் அடுத்து நீ காட்டு வா வா, எங்கே போகிற? ஒன்றும் செய்யாது வா. அந்த போயிட்டா அவரு போயிடுச்சு. ஓடியா ஓடியா ஓடி ஏற ஏறங்கன்ற போகிற, ஒன்றும் செய்யாது. அந்த போயிட்டா அவரு ஏற ஏற போ போயிட்டு சார் இறங்குன்ற போறா, போக மாட்டேன்ற இங்கே நடிக்கிறக்க. சரி இறங்க இறங்க, அடுத்து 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 இறங்க, போங்க போ போ. ஒருத்தனா போ, அந்த ஓ இறங்கு திருச்சா, நீ இறங்கு வா வா வாடா, நீ இருக்கி நிலத்தில் போ இறங்க வாடா. போயிடுச்சா ஓடியா வா, ஓடியா ஓடியா, என்னடா இறங்க மாட்டேன்ற, இறங்க ஓடும். நீ என்ன இப்போ இறக்குறீங்க? வா வா இறங்க இறங்கு, ஓடி நண்டே ஓடி நண்டே இறங்க நண்டே, ஒன்றும் செய்யாது போ. அந்த போயிட்டா அவரு கத்திக்கிட்டே வரும். இறங்கு இறங்கு ஒன்று வா, அவ்வளோதான் ஆகிட்டா போ. அப்படியே கருவாச்சி இறங்கிட்டா, கருவாச்சி இறங்கிட்டா, கருவாச்சி இறங்கிட்டா, இறங்கு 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 குட்டியம்மா இறங்கு குட்டியம்மா, அவளும் போயிட்டாளா. ஏறு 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 ஒன்றும் செய்யாது, ஏறு ஏறு அவ்வளோதான். ஒரு வழியாக இறங்கியாச்சு. தெனா விட்டு பாதி முக்கிடுச்சு. ஆனால் இடுப்பளவு கூட வரலங்க, அவ்வளவு இல்லை. நான் கூட தண்ணி நிறையா கிடச்சி. இது நல்லா மேடு. நான் இன்னும் கொஞ்ச நாள் வெயில் அடிச்சுன்னா நான் நல்லா வத்திரும். கொஞ்ச நாள் வெயில் நில்லுங்க, ஒன்றும் செய்யாது, உணர்ந்துரும். அந்த பக்கம் வந்து ஆரம்பம் ஒன்றுங்க என்கிட்ட பார்த்தேன். இங்கிட்டு கொஞ்சம் தண்ணி கூடிருச்சு. வேறு வழியில் சாயந்தரம் நீங்கள் அந்த பக்கம் தான் போகணும். சாயந்தரம் போனால் ரொம்ப குளிரும். இப்போ வெயில் அடிக்கிறனா பிரச்சனை இல்லை. திசைக்கு ஒரு பக்கம் ஓடுனாங்க தண்ணிக்குள்ளே கத்திக்கிட்டு எல்லாம் வந்துட்டாங்களாம். வேறு நான் சரியாக பார்க்கல. வேறு வட்டச்செயலாளர் வண்டு முருகன், நான் வெயில் அடிச்சிட ஒன்றும் செய்யாது, அவ்வளோதான் உணர்ந்துடும். நீ பரவாயில்ல, என்கிட்ட முதுகு நனைய விடாம வந்துட்டா, அடிச்சு வந்துட்டேன், மேட்டில் வந்துட்டேன். குட்டியம்மா நல்லா நனைஞ்சிட்டா, மைக்கேல் நல்லா நனைஞ்சிட்டா, பரவாயில்ல. என்கிட்ட நெத்தி போட்டு கொஞ்சம் நனையாமல் வந்துட்டா. நம்ம வேலை சின்ன வளர்ச்சி பள்ளத்துக்குள்ளே போயிட்டா, இப்போ தான் சம்மந்தமே இல்லாமல் போயிட்டா. பரவாயில்ல. நம்மளை கபாலி இது கூட பரவாயில்ல, கண்ணி குட்டி நல்லா நினச்சி பலூனும் பரவாயில்ல, இந்தா நனையாமத்தே இருக்கா, கொஞ்சம் பரவாயில்ல. எப்படி எல்லாம் மேட்டு பக்கம் வந்துட்டாங்க, சில பேர் பள்ளத்து பக்கம் ஓடி போச்சு. குட்டியம்மா நனைஞ்சிட்டியா? ரொம்ப நனைஞ்சிட்டியா குட்டியம்மா?
ஏன்டா இப்படி தண்ணிக்குள்ளே வர்றேன்றியா? வேறு வழி இல்லை. அங்கிட்டு போனால் ரொம்ப சேராக இருக்குது. கிட்டினா ஒரே தண்ணியோட ஓடியாந்துடலாம் தான். நல்லா நல்லா காஞ்சி வச்சு தர்றேன். இதெல்லாம் கொஞ்ச நேரம் வெயிலில் காய் வைங்க. அப்படின்னா கடந்து வர்ற ஏகப்பட்ட 5-6 தண்ணிக்குள்ளே நீ அடிச்சுக்கு வரணும். கச்சா காஞ்சிருங்க கச்சா, ஒன்றும் செய்யாது. அவ்வளோதான். வெயில் அடிக்க அடிக்க அரை மணி நேரத்தில் எல்லோரும் நல்லா புதுசாகிடுவாங்க. நான் நல்லா அசை போடுறீங்களா? படுங்க, கொஞ்ச நேரம் படுத்து கூட எந்திரிங்க. தெனாவட்டே நீ உணர்ந்துருவோ, நீ கூட பரவாயில்ல. நண்டே நண்டு பரவாயில்லடி. நான் வரைக்கும் வர ஒன்றும் செய்யாது, அவ்வளோதான் உணர்ந்துடும். வெயில் அடிக்க அடிக்க நீ நல்லா படுத்துது, நல்லா படுத்து அசை போடுது, நல்லா உணர்ந்தபடி சாப்பிடுவோண்டே. எனக்கு முன்னாடி ஆடு உள்ளே இறங்கும்போது மாடு எல்லாமே இங்கிட்டு தாங்க இறக்குறாங்க. ஒரு வாரமாக தண்ணிக்குள்ளே இறக்குறாங்க. மாடு அதான் இறங்கிறது, மாடை விட்டுறாங்க, இறக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஆடு குரூப் வந்து அவங்க அங்கிட்டு உள்ளே போயிருக்காங்க, அவங்களும் தண்ணிக்குள்ளே இறக்கிறாங்க. நான் தான் 3 நாள் கிட்டே வந்துட்டேன். ஆனால் தண்ணிக்குள்ளே இறக்கிட்டு மேய்ச்சிட்டு திருப்பி தண்ணிக்குள்ளே போயிடுறாங்க. அப்படியே கரையிலே போகும்போது அப்படியே உணர்ந்துக்கிட்டே போயிடும் போல. சாயந்தரம் பார்ப்போம், சாயந்தரம் நமக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. எங்கிட்டு இவங்க வருவாங்களா? தண்ணியை பார்த்தாலும் வரமாட்டாங்க இவங்க. ஏன்னா அங்கே வெயில் அடிக்காது, சாயந்தரம்ட்டு வரமாட்டாங்க. எப்படி தோது இருக்கோ எங்கிட்டு போகிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி போக வேண்டியதான். இது போனால் போயிடலாம். எல்லாரும் இங்கிட்டு தாங்க இறங்குறாங்க. தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. எனக்கு பொறுத்தவரை கம்மி தாங்க. இங்கிட்டு தான் தண்ணி நல்லா தண்ணி ஏறி இருக்குது. இன்னும் ஒரு மொசலை பார்த்தேன். அந்த இருக்கு, அந்த இருக்குது, அந்த இருக்குது. அந்த உரிச்சு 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 ஓடி போச்சு. தெரியுதா? அந்த புதர் அந்த புகுதா புகுதா அவங்களுக்கு தெரியுதான்னு தெரில. ஓடி போச்சு. பார்த்துச்சு, ஒரே ஓட்டம் ஓடி போச்சு. நிறையா மோசம் தெரியுதுங்கிட்டு போட்டு பார்க்க என்ன இவன் மட்டும் நனையாமல் வந்துட்டுட்டானே, நம்மளும் நனைஞ்சு போயிட்டுமே. நெத்து போட்டு நீ பார்க்குற பார்த்தே அப்படி தான் தெரியுது. நான் கொஞ்ச நேரம் மேஞ்சா ரெஸ்ட் எடுத்துட்டு பொறுமையாக மேய்ஞ்சிக்கிறோம். புல்லு எங்கே போயிருன்றியா? ஆமாம், புல் இருக்குது, அதனால் பிரச்சனையே இல்லை. மேயா படுக்க மேயா படுக்க. கொஞ்ச நேரம் முன்னாடி ஒரு 1000 மாடு வந்து இந்த பக்கம் மேய்ஞ்சிச்சுல, நான் கூட காமிச்சிருப்பேன். 1000க்கு மேலேயே மாடு இருக்கும். அவங்க மாடு மேய்க்கும் போது சொன்னாங்க, அப்போ ஈரத்தில் மலையில் வந்தாங்க. அந்த இங்கே ஒரு குளம் இருக்கா, இங்கே கிட்ட காட்டுறேன். இந்த குளம் தாங்க. இது வந்து எப்பயுமே இந்த ஏரியாவில் முளைக்குங்க. கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆச்சு. இது பேர் கொக்கரவழி குளம்ன்றவாங்க. இது வந்து கம்மாவில் கொக்கரவழி குளம். இதுலேயே காட்டு பக்கம் ஒரு ஒல்லியாக இவ்வளோ ஹீட்டில் வளரும். அது இந்த இங்கே இது இந்த ஆடு மாடு எல்லாமே திங்கும். இந்த வட்டம் வரவே இல்லை. அது சொன்னாங்க, அந்த 1000 மாடு வந்து மேய்ஞ்சாலே எல்லா மாடு வந்து மேய்ஞ்சதுனால இந்த குலையெல்லாம் அப்படியே மிதிச்சு மிதிச்சு நகட்டி அப்படியே சாணி போட சாணி போட இந்த கெரை அப்படியே முளைச்சிருச்சுங்க. பாருங்கள், இது ஃபுல்லாக அப்படியே அவர் சொன்னாப்புல அடுத்த வருஷம் பாருங்கள் இந்த இடமே ரொம்ப பச்சை பச்சைன்னு கெராவாக வளர்ந்துரும். ஆனால் அந்த குளம் எல்லாமே ஒளிஞ்சிரும். திருப்பி கம்மா பெருகி தண்ணி வரைக்கும் தாண்டி வந்துச்சு நின்றுச்சுன்னா அப்போ இந்த குளையெல்லாம் முளைக்கும். அது வரைக்கும் கம்மா வர்ற வரைக்கும் இந்த கெரா தாங்க இருக்கும். ஏன்னா அவங்க சொன்ன மாதிரி கரெக்டாக அந்த வருஷம் கெரா எக்கு துப்பு இல்லாமல் வளர்ந்துச்சுங்க. பாருங்கள், எல்லாம் எல்லாடையும் நல்லா கடிக்கிற அளவுக்கு எல்லாடையும் எல்லா புள்ளையும் நல்லா கடிக்குது. எப்பயும் இன்னைக்கு காலங்காத்தில் கராயை கடிக்க வைப்போம். கொஞ்ச நாள் அந்த பச்சை புல்லாக கடிக்க விட்டோம். இன்றைக்கி வெயிலுக்காக நல்லா உணர்ந்து நல்லா உணர்ந்துட்டாங்க. எல்லாம் நல்லா உணர்ந்துருச்சு எல்லா ஆடும். அதனால தான் மேய ஆரம்பிச்சிட்டாங்க. எவனும் படுக்காமல் மேய ஆரம்பிக்கிறாங்க. எல்லாம் பசி, அதனால தான் மேய்கிறாங்க. இந்த சாணியாக கிடக்கா. அந்த சாணி பட பட அப்படியே கரைய கரைய புல் வளர்ந்துச்சுங்க. இங்கே செகதியே காலில் படாதுங்க. எல்லா இடம் புல் தான். நல்லா கிண்ணுன்னு இறுகி போச்சு இந்த இடமே. இன்றைக்கி நம்ம டைனோசர் எவ்வளோ விடிய விடிய இந்த பக்கம் மேய்ஞ்சாலும் வவுறு நம்பாதுங்க.
ஏன்னா கெராயை மேய்ஞ்சாலே பாய் எவ்வளோ மேய்ஞ்சாலும் பவுருக்கு இந்த பவுருக்கெல்லாம் பத்தாது வேறு. அங்கிட்டு உள்ளே போய் தித்தியை விடலான்டா இங்கேனே நிற்கிறாங்க. இன்றைக்கி இங்கேயே நின்றுவாங்க போல தெரியுது, எங்கேயும் போக மாட்டாங்க போல. ஏன்னா நானும் சரி அங்கிட்ட அங்கிட்ட அது உள்ளே வெளியே கொண்டு போய் ரெண்டு கொலையை கடிக்கலான்னு பார்க்குறேன். இங்கே இந்த கராயிலே நின்ட்டாங்க, அசைய மாட்டுறாங்க. நானும் அங்கிட்டு பார்க்குறேன் இங்கிட்டு பார்க்குறேன், நகரல. பேசாமல் முள்ளுக்குள்ளே போய் அங்கிட்டு ஏதாவது கொலை கொம்பு இருந்தால் விடலாம். அங்கிட்டு நேரம் முள் இருக்கா தண்ணி இருக்கான்னு பார்க்கணும். சாப்பிட்ற வரைக்கும் 4 பேர் தான் திருறாங்க, மீதி இருக்க வேற காணமாடா, 4 6 பேர் இருக்காங்க. எங்கே வேற ஸ்தனாப்பட்டு அவன் மட்டும் எங்கே போயிட்டான்னு தெரியலையே. இன்ன வரைக்கும் பக்கத்துலேயே இருந்தாங்க. சாப்பிடும்போது சாப்பிட்டு கொஞ்ச நேரம் திரும்புறவங்களையும் போயிட்டாங்க நினைக்கிறேன். உள்ளே போயிட்டாங்க எல்லாம் தெரில. இங்கேனே நின்ட்டீங்களாடா, பரவாயில்லையாடா, நல்ல பிள்ளைங்களா இருக்காங்களே. ஆனால் இதுலேயே நிற்கிறாங்க, அவங்க நினச்சிட்டாங்க இதுவே போதும்னு நினச்சிட்டாங்க. கச்சா கச்சா காய்ஸ் நெத்தி போட்டே கத்தி போட்டே மண்டை பாரு, நெத்தி போட்டு மண்டை நெத்தி போட்டு இங்கிட்ட யாரு அப்போ அவ்வளோ காண காண கத்துதா? நீங்களும் தான் இருக்காங்கப்பா. வர்றேன் பாரு ரிக்கி பாண்டி மைக்கேல் இதராவோ இதராவோ ஆவோ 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 ஜி ஆவோ எல்லாம் வராங்க. என்னடா நெத்து வேணுமா? சேன் பார்க்குறேன் பாரு. இங்கே என்னடா இருக்குது? ஒன்றும் இல்லையா இந்த மரத்தில்? அதுக்கு அந்த மரத்தில் விட இருந்துச்சு. என்ன நெத்துக்கு தான் ஒரு அசையாக நிற்கிறான் பாரு. ரிக்கி ரிக்கிம்மா Ricky boys Ricky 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 Pandi Ricky Pandi. Jai உனக்கு வேணுமா? நான் உம்ஜாய் அசையாக பார்க்குறியா? என்னடா உங்களுக்கு தட்டி விடுவோம். இதில் கொஞ்சம் காய் இருக்குது. இதுவா இருக்கே, இந்தா இங்கே வர்றா, இந்த இருக்கே, இந்தா இங்கே வர்றா, இந்த விழுது வர்றா, மேலே போடுறா, கீழே போ, விழுதுறா விழுதுறா விழுதுறா, கீழே போடுறா, அந்த விழுகிறாங்க எடுக்கிறாங்க, எடுக்கு, இந்தா இந்தா அந்த காயாக இருக்கார், உள்ளே விழுந்தார் உள்ளே விழுந்தார். இந்தா எடுத்துக்க, இந்தா அவ்வளோதான். ரொம்படா நிறையா இருக்குடா, ஓட்ட ஓட்ட தின்னுங்க. ஆமாம் நீ எனக்கு கீழே பாரு, கீழே அங்கே பாப்பானா கேமரா பார்த்துக்கிறிக்கா. ஏம்மா இங்கே வருதா தரேன் பாரு, இந்தா உனக்கு மட்டும் வாங்கிக்க. இந்த 2 காய் ஏறு வர அதுக்குள்ளே எக்க போட்டேன் தின்னுதா பழுனு. நீ சின்ன பிள்ளைனா கிளம்புடி. ஏ சண்டை விடாங்க, உம்சை முட்டக்கூடாது, யாரையும் வன்முறை கையில் எடுக்கக்கூடாது, காந்தி தாத்தா மாதிரி இருக்கணும். என்ன கொண்டு சண்டை விடக்கூடாது. ஏறு வரேன் தட்டி விட்றேன், இங்கே நிறையா இருக்கு ஒரு ஐயா கருவாச்சியும் நண்டு வாங்க, உங்களுக்காக நின்றுருக்கேன் வா, தட்டி விட்றேன் நெத்து. என்ன இந்த நிறையா இருக்குது, எல்லோரும் வந்து தின்னட்டும். இவங்களா தின்றுங்க, நீங்கள் திண்டீங்களா? அவங்க நடு திண்டு ஓடி நண்டே நடுத்தரு நண்டு நடுத்தரு வண்டே ரெண்டு நண்டு நம்மளோட ஃப்ரெண்டு நண்டுக்கு ஒரு சாங் ரெடி பண்ணியிருந்தோம். எங்கே அவ்வளோ காணாம மிஸ்டர் வெட்டு வேர் is வெட்டை காணமே. குழந்தை வெட்டை பார்த்தியா? அவன் எங்கே போயிட்டானே தெரியலையே. இந்தா இங்கே இருந்தா தட்டி ஒரு எடுத்துக்கா எடுத்துக்கா உழுது எடுத்துக்கா எடுத்துக்கா உழுது அடுத்துக்கா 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 சண்டை வா நண்டே கருவச்சி உனக்கு எதுவும் இல்லையா? அப்போ எங்கே எங்கே பிறக்க போகிறான்டா கருவச்சி கருவச்சி என் கையை பாரு, சீக்கிரம் பாரு. ஆ திண்டு விடு, எடுத்து ஓடிடு ஓடிடு. இந்தா எடுத்துக்கா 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 எடுத்துக்கா, இந்த உழுகுது, இந்தா இன்னும் வாங்கிக்க. நெத்து மலை பொழிகிறதை ஒவ்வொன்றாக பிறக்கி கொள்ளுங்கள். ஊமி சண்டை போடுறான். என்ன யார் சின்ன வளர்ச்சி? என்ன பூச்சை நீ உனக்கு இல்லையா? என்ன பூச்சை நீ என்ன ஸ்கைபால் பரம்பரை இருந்துக்கிட்டு இருந்தா தின்னு இந்த அவ்வளோதான் எட்டுது. இங்கிட்டு பிறக்க வர அவங்க எப்படி தின்றாங்க வர. என்ன பூச்சாய் பாஸ்ட்டு வேணும் பூச்சாய். போதும்டா போதும்டா, தின்றது போதும். ரொம்ப திண்டா கழிய ஆரம்பிச்சிருங்க. காஞ்ச திண்டா களி நிற்கும், பச்சையை திண்டா கழிய ஆரம்பிக்கும். எப்படி வச்சா என்ன ஒரு அதிசயம். போதும் போதும் வாங்க. வா குட்டியம்மா, ஒடியா ஒடியா ஒடியா. மாடு முட்டை போதும் தான். மாடு வச்சு பெரிய கொம்பு வச்சிருக்கு. முட்டை போகுது குட்டியம்மா, முட்டை போகுது. என்ன அசையாம பயப்படாம வர்ற. இந்த மாடு எல்லாமே நம்மளை தான் ஃபாலோ பண்ணிக்கிருக்கு, ஆடவே விரட்டிக்கிருக்கு. வாங்க நம்ம அப்படியே உள்ளே போவோம். இந்த முள்ளுக்குள்ளே போயிட்டா பின்னாடியே வராது. நல்லா அரிசி கொள்ளை கொடி எல்லாமே நல்லா மரத்தில் வளர்ந்துச்சுங்க. நல்லா நல்லா புல்லாக கிடக்கு. ஆனால் கொசு கடிக்குது வரும் பொறுத்துன்னு கை காலை உதறாங்க, நிற்க மாட்டுறாங்க. அதனால தான் விட்டு பார்த்தேன், புல் கிடக்கு, கொஞ்ச நேரம் தின்னு விடுவோம். தின்னு விட்டு அப்புறம் வெளியேற்றிடுவோம். அங்கிட்டு தண்ணி இருக்குன்னு நினைக்கிறேன், அதான் சத்தம் கேட்குது, பறவை சத்தமாக கேட்குது. என்னடா செய்து கொசு கடிக்குதா? உட்கார புள்ள எந்திரிக்கல, அரிக்குதா? எங்கே பார்த்தாலும் கடிக்குது. அங்கே வர்ற கொசு இருக்குடா, நிறையா கொசு இருக்குடா. இந்த கேப்பில் சூர்யா ஒன்று அடிச்சிருவோம். இங்கே அடிக்குதுடா, அங்கே வருதுடா, அங்கே வருதுடா, அடிக்கிறா, இங்கே அடிக்கிறா, இங்கே அடிக்கிறா, இங்கே அடிக்குதுடா, கொசு கடிக்குதுடா. இந்த கேப்பில் ஒன்று அடிச்சாதான்டா சூர்யா. அவன் எப்படி பாடுறா, கொசு கடிச்சாலும் மாரி அவன் ரிக்கிட்டான், ரிக்கி பாண்டி பாண்டி. அப்படியா டைனோசர் உள்ளே இங்கிட்டு நல்லா புல்லு கிடக்கு, உள்ளே வா. அதை விட இங்கிட்டு நல்லா புல்லு கிடக்கு, இங்கிட்டு வா, நல்லா கொடி கொடியாக இருக்குது. இங்கிட்டு பாருங்க, நல்லா பச்சை செம்ம டார்க்காக தித்தி கோலையும் கொடியும் நல்லா வளர்ந்துருச்சு இந்த பக்கம். விஜய் என்ன நீ மட்டும் வந்துட்ட, அதை காணா. எங்கே தெனாவட்டு வெரி தெனாவட்டை காணாமே, எங்கே போயிடுச்சான்னு தெரியலையே. இந்த குடமலை யாருக்கு வேணும்? இந்தா இந்தா, நீ வேணுமா கண்ணி குட்டி? எங்கே அதுக்கு நம்ம கருவச்சி கொடுப்போம். கருவச்சி இந்தா, இங்கே வர்றி. பச்சை மிளகா எனக்கா இருக்கு ஒரு தின்னு. அப்படி தின்னுனா தான் புள்ள தின்னு. உனக்கு வேணுமா? இங்கே எடுத்தாரேன், உனக்கு ஒன்று இருக்கு ஒரு. இந்தா இருக்கு ஒரு. இந்தா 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 தின்னு. நல்லா புள்ள, நல்லா புள்ள. ஓ தங்கச்சியை காணோம். ஏய் எதுக்கு ரெண்டு பேரும் சண்டை வர்றீங்க? ரொம்ப தண்ணி இருக்குது, வாங்க. ரெண்டு பேரும் தண்ணிக்குள்ளே போட்டு நீங்கள் முக்கியம் எடுக்கிறேன். ரெண்டு பேர் கொழுப்பு வயிறு நம்பிருச்சுன்னு. ரெண்டு பேரும் கொம்பு இருக்குன்னு இவர் பெரிய ஆளுண்டு. ரெண்டு பேரும் சண்டை வரும், மாற்று காட்டு சண்டை வருது. என்னடா ரெண்டு பேரும் முறைச்சி நிற்கிறாங்க. இவர் ரெண்டு பேரும் தண்ணிக்குள்ளே போட்டு முக்கிறேன் பாரு. வாங்க நாளைக்கு ஓடையில் போட்டு முக்கு முக்குன்னு முக்கிறேன். வாங்க ரெண்டு பேர்த்தையும். நான் வெளியே வர முடியா குட்டியம்மா? இங்க வா. எங்கே போய் முள் கூண்டு கணக்கா உள்ளே போய் நின்றுக்கிட்டேன். அங்கே போய் என்ன பண்ணுற? உள்ள என்னது மோதிரத்தை போட்டு ஆராய்ச்சி பண்ணுறியா? அங்கே போய் என்ன பண்ணுற நீ? என்ன ஊஞ்சை ஊஞ்சி பேசுகிறதெல்லாம் கேட்குறாப்பா, அவளுக்கு லாங்குவேஜ் புரியுதோ? ஊமிச்சி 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 ஊமிச்சி, உனக்காக ஒரு இலை வச்சுக்க. ஓடியா இந்தா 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 இந்தா, அவங்க வீட்டுக்கு போவோம். பொழுது போய்க்கிருச்சு, எல்லா ஆடு கிளம்பிருச்சு, மாடு கிளம்பிருச்சு, நம்ம தான் கடைசி. ஓடியா வாங்க வாங்க வாங்க, வீட்டுக்கு போவேணாமா? இங்கேயே தூங்க போகிறீங்களா? பாயை விரிச்சு மற்ற தலையில எடுத்துக்கறவா? நீங்கள் அசைய மாட்டாங்களே. அவ சின்ன ஒருத்தேன்டா வரேன். வாடா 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 போ. என்னண்ணே ஏ பழுனே, இதுக்கு பேசாமல் நம்ம அந்த பக்கமே போயிருக்கலாம். இங்கிட்டு ரொம்ப சேராக இருக்கா, அதுக்கு தண்ணிக்குள்ளே போயிருந்தாலும் கொஞ்ச நேரம் நின்று அவளை தண்ணியை உணர்த்திட்டு போயிடலாம் போல். இந்த சேருக்குள்ளே தொழி அடித்து போகணுமாடா, தொழி அடித்து நெல் நட்டு நாற்று நட்டு எல்லாம் அறுத்தலாம் போல், அப்படி இருக்காடா. வாங்க வாங்க, அவன் வந்து பார்ப்பாங்க, அப்படி பார்த்துட்டு மறுபடியும் சேரா போகிறாங்க. அவன் வந்து பார்க்கத்தான் போகிறாங்க, வந்து நிற்க போகிறாங்க, எல்லாம் பார்க்குறாங்க. அத்தே இங்கேயும் செக்குதியா, இதுக்கு பேசாமல் நீச்சல் அடிச்சலாம் வாங்கடா, வந்தது வந்தாச்சு, வேறு வழியில் அக்சஸ் பண்ணிக்கிறோம் அன்றைக்கி. நண்பா இந்த வீடியோவை இத்தோடு நான் பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி லைக்காக போட்டுருங்க. இன்றைக்கி ரொம்ப சேருக்குள்ளே வந்துவிட்டேன், காலையில் கூட நல்லா வந்தாங்க. சரி நண்பா, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய் பாய்.